Hi friends, welcome to NISMA'S GARDEN. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றி வீடியோ போட போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு இலவச விதைகள் எங்கே வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். அதுதான் வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த ஃபுல் வீடியோவில் போட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜெயாஸ் கார்டன்லேருந்து தான் வாடாமல்லி வந்து ஒரு 2 கலர், மேரி கோல்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம்பட்டை அவரை, காந்தாரியில் வந்து ஒரு 2 வகை, அப்புறம் வந்து சொடக்கு தக்காளி, அதுக்கப்புறம் சிறகவரை, அதுக்கப்புறம் நெற்பவளம், அவுரி, எகிப்து கீரை, இந்த மாதிரி வந்து நிறைய. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகிழ் தமிழ்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரை சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கோவக்காய் கட்டிங்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரை சீட்ஸு, அதுக்கப்புறம் குக்கும்பரோட சீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு பச்சை குண்டு கத்திரிக்காவோ ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாங்க, அதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிவிஸ் கார்டன்லேருந்து தான் நம்ம வாங்கியிருக்கோம். நிவிஸ் கார்டனில் வந்து இதோட ஒரு 3 வாட்டி வாங்கியிருப்பேன். அதுதான் இப்போ உங்கள்கிட்ட வந்து காட்டிகிட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வகையான விதை வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா நுரை பீர்க்கனில் வந்து ஒரு 2 வகை, நெட்டை குட்டைன்னு சொல்லிட்டு ஒரு 2 வகை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், அதுக்கப்புறம் குக்கும்பருங்க, இது வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரவீன் தனிகா கார்டன், இவங்கக்கிட்டேயுமே நம்ம வந்து சீட்ஸ் வாங்கியிருக்கோம். இவங்களுக்கு வெறும் கொரியர் சார்ஜ் 50 ருபீஸ் பே பண்ணால் போதும். நிவிஸ் கார்டன் வந்து 10 ருபீஸ் பே பண்ணணும். ஜியாஸ் கார்டனுக்கு வந்து செல்ஃப் கவர் அனுப்பணும். நான் ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லேயுமே வந்து இதோட டீட்டெயில்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோட ஷார்ட்ஸில் போய் செக் பண்ணுங்கள். இவங்க நிறைய கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், அப்புறம் வந்து நெய் மிளகாய், கத்திரிக்காயில் ஒரு 4 வகை, அப்புறம் வந்து மிளகாயில் ஒரு 2 வகை, அதுக்கப்புறம் பசலைக்கீரை, அவரை, இந்த மாதிரி வந்து ஒரு சில வெரைட்டிஸ் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸும் நம்ம வந்து ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து பொன் செல்வி கார்டன் அப்படிங்கிற ஒரு சேனல்லேருந்து தான் இது வந்து நான் கேட்டிருந்தேன். இவங்களுக்குமே செல்ஃப் கவர் தான் அனுப்பியிருந்தேன். அவங்க வந்து நமக்கு இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. சிறகவரை, அதுக்கப்புறம் ஜினியா, கொடி கோழி அவரை, அப்புறம் செடி கோழி அவரை, அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறையவே கொடுத்துருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸுமே நான் வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து வேறு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுதான் வந்து அவங்களோட சேனலு. அப்புறம் வந்து நிவிஸ் கார்டன்லேருந்தே இன்னொரு வாட்டி நான் வந்து வாங்கியிருந்தேன். என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு. என்ன அப்படின்னா பச்சை புளிச்சை கீரை, அப்புறம் வந்து முடக்கத்தான் கீரை, அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி வெண்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஆவாரம் பூங்க, அதுக்கப்புறம்
சங்குப்பூ இருக்குல்ல, அது வந்து ப்ளூ கலர் அடுக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதுவுமே வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து யாரை பற்றி நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு அனுப்பி வச்சுருக்காங்க.
லைட் பிங்க் கலர் வாடாமல்லி. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் அந்தி மந்தாரை, டபுள் கலர் அந்தி மந்தாரை. அப்புறம் வந்து இன்னொரு ஏதோ ஒரு கலர் சொல்லியிருக்காங்க, அதுவுமே வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்திங்கன்னா நிறைய சீட்ஸ் இருந்துச்சு. ஜினியாவில் வந்து ஒரு 3 கலர் அனுப்பி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஸ்மோஸு, பிங்க் கலர் சங்குப்பூ, பால்சமு, வாடாமல்லி இதுவுமே அவங்க அனுப்பி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்புறம் வந்து நிவிஸ் கார்டன்லேயுமே நான் வந்து இன்னொரு ஒரு கட்டிங்ஸ் போட்டிருந்தேன்.
இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அது நான் வீடியோவில் கொண்டு வர மறந்துட்டேன்.
Thank you.
தேவைப்படுறவங்க என்னோடய ஷார்ட்ஸில் போய்.